இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தலைப்பில் பார்த்துருப்பீங்க, அம்மா பட்டத்தில் நடந்த அந்த இஷ்யூ தான் நம்ம பேசுகிறோம் இப்போது. அது செஞ்சது எப்படின்னா, அவங்க மன்னிப்பும் கேட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். வீடியோவில் பார்த்தேன், நேற்றைய வீடியோவில் பார்த்தேன், மன்னிப்பு கேட்ட மாதிரி தான் தெரிஞ்சது அந்த ஜமாத்தர்களெல்லாம். அதை அடித்தது அடிக்கலாமா? தப்பு தானே அது. அதைக்காண்டி தான் நம்மளும் ஒரு வீடியோ போட்டுருவோம். அது தவறுங்கிறத நம்ம பதிவு பண்ணணும் இல்லையா? என்னதான் நடக்குது பிரச்சனை, ஏன் உங்களுக்கு அப்படி கோவம் வந்து அடிக்கிறாங்க? அதை அவங்கவுங்க அனுபவித்து பார்த்தா தான் தெரியும் ஏன் அடித்தாக, எப்படி செய்கிறாங்க. நமக்கு அந்த கோபம் வரும் அந்த இடத்துல. ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன் தெரியும் என்னென்ன பண்ணுறாங்க அந்த ஏழைகள்னு சொல்லும்போது. பசிக்கு சோறு கேட்டதுக்காண்டி அந்த ஜமாத்து பசிக்கு சோறு கேட்டதுக்காண்டி அடித்தாங்களா? இல்லை. அவங்களுக்கு கோபம் வந்தது எதுக்குன்னா, அந்த பொய் Token ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா? அந்த பொய் Token எடுத்துகிட்டு வந்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்து அவங்க அந்த சாப்பாடு கேட்டது தான். என்னடா அந்த Token கொடுத்தவங்களுக்கு ஆக்கி வச்சுருப்பாங்க. அது மாதிரி நிறைய நம்ம Nagore தர்காலாம் நடக்கும். அந்த என்னடா Token கொடுத்தவங்களுக்கு வந்து கடைசியில் ஒரிஜினல் Token கொண்டு வந்தவங்களுக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு கட்டம் வரப்போ நம்ம Token கொடுத்தோம், நம்ம ஒரிஜினல் Token கொடுத்து நம்ம சாப்பாடு இல்லாமல் போயிடுச்சேன்னு அவங்க வருத்தப்படுவாங்க. யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு போனால் பரவாயில்ல, இது மாதிரி அடிக்கடி நடக்கும், நிறைய நடக்கும். அப்போ Token கொடுத்ததுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அவங்க எப்படி Token கொடுத்த வந்து Token ஒரிஜினல் Token எடுத்து வந்து சாப்பாடு கேட்குறப்போ அவங்க எப்படி கொடுக்க முடியும்? அதுக்கு போய் Token வச்சு அவங்க வாங்கிட்டாங்கன்னா இல்லையா? அவங்களுக்கு கோபம் வந்தது எதுக்குண்டா, அந்த வந்து இஸ்லாமிய மார்க்கத்துக்கு மாற்றமாக வந்து ஒரு ஃப்ராடு மாதிரி பண்ணி அதை கொண்டு வந்து கொடுத்ததுக்காண்டி தான் ஆம்பளைங்க அத்தனை பேரையும் முட்டாளாக்குறியே, பசிக்கு தானே சோறு கொடுக்குறோம், எல்லாருக்கும் தானே கொடுத்துருக்கோம், Token கிடைச்ச வரைக்கும் வாங்க வேண்டியது தானே, இல்லாவிட்டால் எனக்கு Token கிடைக்கல, எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டிருந்தா அவங்க ஏதாச்சும் ஒரு பதில் செஞ்சுருப்பாங்க, உதவி செஞ்சுருப்பாங்க இல்லையா? இன்னைக்கு இதை ஒரு பேச்சாக எடுத்துக்கிட்டு எல்லா மீடியாவிலையும் அது ஒரு தரக்குறைவாக பேசுகிறாங்க. ஜமாத்துங்கிறது அதை மாதிரி பொழியிற மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த ஊர் மக்களுக்காக வேண்டி நல்லது கெட்டதெல்லாம் செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அவங்க எவ்வளவு இழந்து செய்கிறாங்க. அத்தனை ஆம்பளைங்க வேலை வெட்டி விட்டுட்டு அவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் 1000 2000 சம்பாதிப்பாங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு ஜமாத்தை கவனித்து ஊர் மக்களுக்கு நல்லது செய்யணும், அது ஒரு சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் வழிவகையாக செய்கிறாங்க. அதில் நம்ம குறுக்கு புத்தி வச்சு நம்ம குறுக்கு புத்தியில் போகிறப்ப தான் உங்களுக்கு அந்த இது கோவம் வந்து அவங்க அடிக்கிறதுக்கு காரணம். சரியா? எதுக்காக அடிச்சாங்கன்னு புரியுதா? அடித்ததுக்கு காரணம் அந்த அம்மா சோறு கேட்டது கிடையாது, வந்து பசிக்கு சோறு போடணுங்கிறதுக்காண்டி தான் அவங்க ஆக்கி போடுறாங்க. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பொய் Token எடுத்துகிட்டு வந்து அதை வாங்குறாங்க. அப்போ நிஜம் Token வாங்கினவங்களுக்கு சாப்பாடு எப்படி கொடுக்க முடியும்? பொய் டோக்கனுக்கு வாங்கிட்டு வந்து இப்படி கொடுத்தாங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் ஒரே ஒரு சட்டி சோறு தான் வந்து கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாதுமா.
கல்யாணக்கார வீட்டுங்களையும் சரி, இந்த பெரும்பாலும் வந்து சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம், இந்த நரிக்குறவர்கள் கூட்டம்னு பக்கத்து பக்கத்து கிராமத்தில் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க இப்போ வரும் நோன்பு, அடுத்த மாதம் நோன்பு வருதுல்ல, அப்போ நீங்கள் பார்ப்பீங்க நோம்பில் என்ன செய்வாங்க, புர்கா போட்டுட்டு வந்து வீட்டுங்களை வந்து சாப்பாடு கேட்பாக, கொள்ளுவாங்க, எல்லாம் செய்வாங்க, ஜக்காத்து கேட்பாக. தாங்காத தூங்க முடியாத மனுஷர். அந்த அளவுக்கு அவங்க புர்கா போட்டுட்டு வந்து அவங்க நம்ம மார்க்கத்தில் வந்து கேட்பாக, செய்வாங்க. ஏழைங்க காசு கேட்குறது வேற, முஸ்லீம் மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்து காசு கேட்குறது வேற. அப்படி மட்டும் ஈமானா வந்து காசு வாங்கிட்டு போயிட்டா கூட பரவாயில்ல, வாசலில் நிற்கிறது, வெளியே கிடக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடிடுவாங்க வேற. அப்போ பாதுகாப்பாக இருக்கணும். நோன்பு பிடிச்சி நம்ம அசந்து தூங்க முடியாது யாரும் பணக்காரங்க வீட்டில். அது வந்து தட்டி கதவை உடப்பாக அண்டு அதெல்லாம் நிறைய நடக்கும். அந்த ஒரு அனுபவத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து அந்த புர்காவை வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் புர்காவை கலட்டினது தப்பு, அந்த அம்மாவை அடித்ததெல்லாம் தப்பு, அதெல்லாம் ரைட்டுன்னு சொல்லலை. அவங்க நான் முஸ்லீமாகவே இருந்தால் கூட சரி, ஏன் இப்படி வரீங்கன்னு சொல்லி கேட்கலாம். அப்போ தான் வந்து நீங்கள் சில நிறைய பேர் நிரூபிச்சிருக்காங்க, புர்கா கழட்டி பார்த்துட்டு நீ நான் முஸ்லீம் தானே, நீ எந்த ஊர் என்ன கேட்டோமா, இல்லை நாங்கள் வந்து இந்த ஜாதிக்காரங்க, இங்கே பக்கத்தில் தங்கியிருக்கோம், நாங்கள் முஸ்லீம் இல்லைன்னு அந்த பிள்ளைங்க சொல்லுவாங்க. அதை நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த அம்மாவை எதுக்கு முஸ்லீமா என்னன்னு தெரியாது. அந்த அம்மா இருந்தாலும் பசிக்கு வந்து கேட்டிருக்காங்க. பசிக்கு வந்து கேட்டாங்க, டைரெக்டாக பசிக்குன்னு வந்து கேட்டிருந்தா பரவாயில்லை. அவங்க வந்து பொய் Token வச்சுக்கிட்டு வந்து கேட்டது தான். நிஜம் டோக்கன்காரர்களுக்கு சாப்பாடு இல்லாமல் போயிடும். சாப்பாடெல்லாம் வரிசையாக வச்சு ஆக்கிக்கிட்டே இருக்க போகிறாங்க. 100 பேருக்கு 1000 பேருக்கு அப்படி தான் ஊர் எண்ணி தான் ஆக்குவாங்க. அப்போ யாரும் ஒருத்தர் சரி கொடு, இது மாதிரி வளமையாக நடந்துட்டு இருக்குது. அது வந்து இங்கே நம்ம Nagore Dargah வில் பார்த்தீங்கன்னா எப்படி சாப்பாடு நடக்கும்டா, இதுவாச்சு தேவலாம். அந்த அம்மா வந்து ஒரு பொய் Token எடுத்து வந்தால் முடிஞ்சு போச்சுன்னு. இங்கே இருக்க பசங்க அந்த காலத்துலேருந்து சோறாக்கி போட்டுருக்காங்க. நம்ம பார்க்குற காலத்துலேருந்து Nagore Dargah வில் சோறாக்கி போட்டுருக்கிறது ஒரு வளமை. நிறைய பெரிய நல்ல பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் வளமுறை வளமுறையாக ஆக்கி போடுறது, கறியெல்லாம் வச்சு கரெக்டாக நல்லபடியாக செஞ்சு சோறாக்கி போடுவாங்க. இந்த சில்ட்ரங்க சிலது புதுசாக வந்து ஜனங்களை பிடிச்சி சோறாக்குதுங்க பார்த்தீங்களா? அல்லது நல்ல குடும்பத்தில் பிறந்த சில்லறை பிள்ளைங்க இருக்குமில்ல, புதுசாக முளைஞ்சது குடும்பத்துக்குண்டு, அது என்ன செய்யும், சோறாக்குவாங்க. காமாட்டு பக்கம் தான் பார்த்துருக்கேன் பெரும்பாலும். அது நடக்கிறது பெரும்பாலும் காமாட்டு பக்கம் தான் பார்த்துருக்கேன். என்னன்னு சொன்னால் சோறு ஆக்குவாங்க. பாதி ஆணத்தையும் சோறையும் அந்த ஆக்குற பண்டாரிங்களே ஃபஸ்ட்டு அவங்களுக்கே பகிர்ந்துடுவாங்க. ஒரு கால்வாசி அவங்களுக்கு போயிடும். என்ன பில்லு போடும்போதே பாதி அதில் இப்போ ஜனங்க வந்து சோறாக்கி கொடுக்கறதுக்கு காசு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதில் பில்லு போடும்போதே கால்வாசி இதுக்கு எக்ஸ்ட்ராவாக தான் போட்டு போடுவாங்க. நம்ம எல்லாத்துலேயுமே பார்த்துருக்கோம். இப்போ ப்ளம்பர் வந்து நம்மளுக்கு ஒரு பில்லு கொடுத்தாருன்னா பார்த்தா வாங்கினது ஒரு பொருளாக இருக்கும், கொடுக்குற பில்லு வேறையாக இருக்கும். அந்த மாதிரி அவங்க பில்லு கொடுக்குறப்ப அதிலே போயிடும் பாதி பணம், கால்வாசி பணம் போயிடும். அப்புறம் ஆக்குறதுன்னா என்ன செய்வாங்க, அவங்க புள்ளைக்குட்டிக்கு வேணுமில்ல, அதனால அவங்கெல்லாம் பிரித்து அதை எடுத்துக்குவாங்க ஒரு பக்கம்.
அப்புறம் மறுபடிக்கும் என்ன செய்வாங்க மீதி பேர், இந்த ஏழையில் இது சொன்னால் இல்லை புதுசாக முளைஞ்சது சோறாக்கி போடுறேன்னு வருதே, அது வலுவா அது சொந்தக்கார வீட்டுக்கே ஃபஸ்ட்டு கொடுத்து முடிச்சிடும். அதில் கட்டும் பாருங்க, ஆணத்தை ஃபுல்லாக எனக்கு கட்டு உனக்கு கட்டு சோறை கட்டு ஆணத்தை கட்டு. கடைசியில் அந்த Token கொடுக்கறது கொஞ்சம் பேருக்கு தான் கொடுத்துருப்பாங்க. அந்த டோக்கனை போய் வரிசையில் நின்று வாங்க விடாமல் பாஞ்சி பாஞ்சி நாங்கள் தான் உரிமைக்கிறாங்க, நாங்கள் தான் சோறாக்கி போடுறோம்னா பாஞ்சி பாஞ்சி அந்த லேடிஸ் மூஞ்சில் இடிச்சுக்கிட்டு குண்டுக்கிட்டு அவங்களெல்லாம் அவமானப்படுத்திக்கிட்டு எடுத்துகிட்டு போகிற சோறாக்கி போடுறவங்களும் இருக்கிறாங்க. என்ன இவங்க ஏதோ ஆக்கி போட்டிருக்காங்க, எந்த கோவத்தில் அடித்தாங்கன்னு தெரியல. சோறுக்காண்டி அவங்க அடிச்சிருக்க மாட்டாங்க, சோறு கொடுக்க முடியாமலாம் அடிச்சிருக்க மாட்டாங்க. அடித்தது தப்பு தான் இல்லைன்னு சொல்லலை. அது ஒரு பெண்ணு ஏதோ ஒரு கோவத்தில்னா கூட ஒரு மிரட்டி சொல்லியிருக்கலாம். அடித்தது திருப்பி திருப்பி அடிச்சுருக்காங்க, திருப்பி திருப்பி. ஒரு சிலர் ஹார்ட் அட்டாக் வந்துட்டா அவமானம் தாங்காமல் பாருங்க. ஒருத்தர் ஒரு சொன்ன ஒரு கேரளாவில் ஒரு சொன்ன ஒரு வீடியோ எடுத்து போட்டதுக்கே அவங்க வந்து ஏதோ நம்ம இதாகிட்டாங்க. அப்படிங்கிறப்போ இது ஒரு பெண்ணு, வயசானவங்க, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உடல் பலகீனம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா எல்லாருக்கும் தானே பாதிக்கும். அதனால் பிடிச்சா வந்து முடிஞ்சால் கொடுக்க பிடிக்கப்பட்டால் கொடுக்கலாம், கொடுக்க பிரியப்பட்டா விட்டால் இல்லைம்மா நாங்கள் எங்களுக்கு தான் ஆக்கியிருக்கிறோம், Token உள்ளக தான் வரணும், நீங்கள் வராதிங்க. மிச்சம் இங்கே அப்படி தான் சொல்லுவாங்க. நாகூரில் என்ன செய்வாங்க, Token இல்லாத போட்டால் போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அம்மா Token உள்ளகளை தான் கொடுத்துட்ருக்குறோம், மீதி இருந்தால் சொல்கிறேன் பாருங்கள் அப்படிம்பாங்க. இப்போ மீதி உள்ளவர்களுக்கு மிச்சம் இருந்தால் கொடுப்பா, இல்லாட்டி என்ன செய்வார், ஒரு 10 ரூபா 20 ரூபா அந்த டோக்கனுக்குள்ளே ஒரு சாப்பாடு கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு காசாச்சும் கொடுத்து, இந்தாம்மா இது கடையில் வாங்கிக்கோங்க, இங்கே சாப்பாடு மிஞ்சலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் எங்கேயுமே உள்ள வளமை. என்ன அந்த வளமைக்கு மிஞ்சி அடித்தாண்ட ஒரு அடி ரெண்டு அடி அடிக்கலை. பார்த்தேன் அந்த வீடியோவை நான் வந்து இதில் நம்ம சொல்லுவாங்க, அரகரான்னு சொல்கிறவர்களுக்கு பாடா, அமுது படைக்கிறவர்களுக்கு பாடா அப்படின்ட்டு. இந்த பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்களாம் யாரும் நாளைக்கு அந்த அம்மா வீட்டில் போய் ஒரு வேளை தலைவலிக்கோ தங்கடத்துக்கோ அவங்களுக்கு உதவி செய்ய போகிறது கிடையாது. பேட் கமெண்ட் போட்டு அந்த பொண்ணுக்காண்டி வழக்காடுறாங்க பார்த்தீங்களா, வாதாடுறாங்கல்ல, அவங்கெல்லாம் போட போகுது. அந்த ஜமாத் அந்த ஊருக்காரக தான் என்ன செய்வாங்க, அந்த அம்மாவுக்கு நாளைக்கு நல்லது கெட்டதுக்கும் போய் முன்ன நின்று செய்வாங்க. ஊரில் 4 பேர் இப்படி 4 பேர் அப்படின்னு தான் இருப்பாங்க. அதனால் வந்து ஆண்கள் செஞ்சது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு காரணம் அந்த அம்மா செஞ்சது ஒரு ஃபோர்ஜரின்னு சொல்லுவாங்கள்ல. நம்ம சொல்லும்போது என்ன செய்வோம், நம்ம ஒரு ஏடிஎம் கார்டு பதில் இன்னொரு ஏடிஎம் கார்டு போட்டு எடுக்கிறதா கவர்மெண்ட் விடுதா? ஒரு அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை இன்னொரு அக்கௌண்ட்டில் எடுத்தோம்னா கவர்மெண்ட் விடுதா இல்லையா? அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா, இது ஒரு பெரிய தப்பு. இன்றைக்கி சோற்றுல வர்றதா நாளைக்கு வேறு எதுலையாச்சும் வரும். சோறு இல்லை கட்டி வந்து கேட்கணும், அம்மா எனக்கு Token கிடைக்கல, எனக்கு அப்படி தான் இங்கே நாகூரில் கேட்பா, எனக்கு Token கிடைக்கல, எனக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த சோறு கொடுக்குறவங்களும் என்ன செய்வாங்க, நல்லவங்க, கெட்டவங்க அப்படி கிடையாது. கெட்டவங்க தான் அவங்க கொடுக்க தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொன்னேனே நான். சோறெல்லாம் அவங்க கொடுக்க தூக்கிட்டு போயிடுவாங்க, பாதிக்கு பாதி சோறை. என்ன வச்சா ஆணம் இல்லாத கொஞ்சம் கொஞ்சம் சோறை போட்டு ஏதாச்சும் கொடுக்குங்களவ.
ஒழுங்காக ஆக்கி போடுறவங்க, வளமையாக ஆக்கி போடுறவங்க நல்லபடியாக கறி புளி எல்லாம் வச்சு நெய் மணக்க நல்லபடியாக சோறாக்கி அந்த நேரத்துக்கு கொடுத்து அழகாக கொடுப்பாங்க Token பிரகாரம். இவங்க என்ன செய்வாங்க, Token இல்லாத வந்து ஆமாம் இல்லைங்க நாங்கள் Token எதுவும் இருக்கான்னு பார்க்குறோம், மிச்சம் எது இருக்கான்னு பார்க்குறோம், இல்லை யாராவது கொடுத்தாங்கன்னா அவங்களுக்குள்ளதை கூட கொடுப்பாங்க, அவங்க வீட்டுக்கு கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டி பணத்தை கையில் கொடுத்தா அனுப்பி விடுவாங்க, இந்தாங்கம்மா அப்படின்ட்டு. அதனால் அடித்ததுக்கு காரணம் அவங்களுக்கு ஆண்களுக்கு கோபம் வந்தது காரணம், இத்தனை பேரையும் நீ முட்டாளாக்குறிய, இது மாதிரி ஒரு Token நிறைய இப்படி 10 20 Token அப்படி மட்டும் இல்லை, இது மட்டும் இல்லாத இந்த மாதிரி சாப்பாடை வாங்கி நாகூரில் வந்து பார்த்தீங்கன்னா, நாகூர் தர்காவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம Nagore Dargah தான் அந்த தர்கா கிட்ட தான் இருந்து பேசுகிறோம். நம்ம வீட்டிலேருந்து இப்போ போட்டுட்ருக்கிறேன் நான். நான் கேட்டது ரைட்டாக தப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். Request talking animal, request reduced talking animal. அதனால் வந்து என்ன செய்யணும், என்னமோ சொல்லிட்டு வருது, ஏதாச்சும் வந்துகிட்டே இருக்கும் கொஸ்டின் ஆன்சருண்டு. அதனால் என்னடா பசிக்கு அந்த அம்மா கேட்டதை பற்றி தப்பு இல்லை. என்ன செய்வாங்கன்னா இங்கே நாகூர் தர்காலெல்லாம் சோறை வாங்கி விற்குங்க. உங்கள் கண்ணு முறையே நீங்கள் பார்க்கலாம், ஏழைங்களுக்கு சோறு கொடுக்கல ஏழைங்களுக்கு சோறு கொடுக்கலங்கிறது இல்லை. அந்த சோறை வாங்கி அவங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த ஊரில் எப்படி அம்மா பட்டணத்தில் எப்படி என்னமோ தெரியாது, நாகூர் தர்கால சோறை வாங்கினீங்கன்னா 10 சோறு கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. ஒரு வேளை சோறு ஒரு வேளை சோறுண்டல்ல, ஒரே ஆள் 10 வேளை சோறு கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. வாங்கி கொண்டு போய் அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க கடைங்க அது இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடைங்கள்லாம் அங்கங்கே போய் விற்றுருவாங்க. ஒரு சாப்பாடு 50 ரூபா 100 ரூபா நான் இஷ்டம் சொல்கிற விலை தான். எப்படி அந்த ரேஷன் கடையில் கொடுக்குறாங்கல்ல, கடையில் பருப்பு 100 ரூபாண்டா ரேஷன் கடையில் 50 ரூபா அப்படின்னு கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி அளவு என்ன செய்வாங்க, வாங்கி அந்த சாப்பாட்டை கடையில் 100 ரூபா அப்படின்னா இவங்க 50 ரூபா இந்த சாப்பாட்டுக்கு விலை இவங்க வைக்கிற தர்மத்துக்கு ஆக்கி போடுற சாப்பாட்டை இவங்க முண்டி அடித்து ஏழை எழுதி கிடைக்க விடாமல் தொழிலாளிக்கெல்லாம் கிடைக்க விடாமல் Token கொடுக்குறப்ப இவங்களுக்கு தான் பாஞ்சு பாஞ்சு வாங்குவாங்க. உட்காந்துருக்கிற முண்டி முட ஏழை விட முடியாதவங்களுக்கெல்லாம் அவங்க வந்து கொடுக்க முடியாது, எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாமல் இந்த ரவுடிசம் மாதிரி உள்ளவங்க தான் போய் பாஞ்சு பிடிச்சி Token வாங்கிடுவாங்க. என்ன அந்த மாதிரி வாங்கி கொண்டு போய் வெளியே விற்பாங்க. அதனால் இது பசிக்காக வந்து கேட்குறதுங்கிறத வேற. பசிக்காக வந்து கேட்குறேன், ஹல்ட்டே வந்து கேட்பாங்க, எனக்கு சாப்பாடு கிடைக்கலைங்க, எனக்கு இந்த Token கிடைக்கலைங்க, எனக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுங்க அப்படின்னா மிச்சம் மீதி இருந்தால் கொடுப்போம்மான்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி வந்து காசு கொடுத்து போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை போய் இல்லைம்மா எங்களுக்கு மீதி இல்லைன்னு சொல்லி அமைதியாக யாரும் அடிக்க மாட்டாங்க. இவங்க அடிச்சிருக்காங்கன்னா அடித்தது தப்பு, நம்ம அதை பதிவு பண்ணணும், அல்லாவுக்காண்டி நம்ம பதிவு பண்ணணும். அடித்தது மட்டும் இல்லை, அது ஒரு மாதிரி அலங்க மலங்க அடித்து அந்த ஹிஜாபெல்லாம் பிடிச்சி கழட்டி பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சு அந்த அம்மாவை. அந்த அம்மாக்காண்டி நம்மளும் வருத்தம் தெரிவிச்சுக்கலாம். ஆனால் அம்மா அந்த அம்மா செஞ்சது ஒரு தப்பு இருக்குது. தப்புங்கிறது எல்லா பக்கமும் தான் இருக்குது, ரெண்டு பக்கமும் தான் இருக்குது. இந்த பக்கம் பலம் அதிகமான தப்பாக இருக்குது. அது ஜமாத்தார்கள் வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதை நம்ம மறுபடியும் எடுத்து பேசக்கூடாது. அல்லாஹுக்கும் அந்த அம்மாவுக்கும் ஜமாத்துக்கும் உடைய பிரச்சனை இது. இதில் நம்ம தலையிடுறதுக்கு வேலையில் நம்ம கருத்து பதிவு பண்ணணும். அடித்தது தப்பு அப்படிங்கிறத நம்ம கருத்து பதிவு பண்ணாக்காட்டி நம்ம பாவியாக போயிடுவோம். அதனால் அந்த கருத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். அந்த அம்மாவும் மன்னிச்சிருக்கணும். அந்த அம்மாவும் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க செஞ்சது தப்புங்கிற போட்டு அவங்களும் உணரணும் இல்லையா? நான் இந்த மாதிரி Token வச்சது செஞ்சது தப்பு, எடுத்துகிட்டு வந்து காமிச்சது, இதனால தான் அவங்களுக்கு கோவம் வந்துச்சு. அவங்க வந்து என்னை வந்து சாப்பாட்டு கேட்டதுக்காண்டி அவங்களுக்கு கோவம் வரல, இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்து நான் ஏமாத்தினேன் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இப்படி மன்னிப்பு கேட்டாங்க. நானும் நல்லா உட்காந்து நானும் மனம் பொறுத்துட்டேன் அப்படின்னு அந்த அம்மாவும் ஒரு வீடியோ போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஜமாத்துக்காரக மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டாங்கல்ல, அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க? அந்த அம்மா செஞ்சதும் தப்பு தானே. தப்புக்கு ஆரம்ப ஸ்டார்டிங் எந்த இடம் ஸ்டார்டிங் வந்தது? சும்மா இருந்தவங்களையா போட்டு அவங்க அடிக்க அடிக்க போனாங்க. அவங்க அந்த அம்மா தானே ஃபஸ்ட்டு அவங்கள தேடி வந்துச்சு. நேரடி தேடி வந்தால் பரவாயில்ல. என்னென்ன ஒரு ஃபோர்ச்சரியாக ஒரு ஜெராக்ஸ் இதை எடுத்துகிட்டு வந்து வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு பேருக்கு சோறு வந்து வா செய்யும். அப்போ அவர் முஸ்லீம் பெண்ணாக இருந்துட்டு அந்த வேலை செய்யலாமா? அதுவும் ஆண்கள்கிட்ட வந்து, இந்த ஆண்கள்கிட்ட வந்து அந்த முஸ்லீம் பெண்ணாக இருந்துக்கிட்டு அந்த மாதிரி செய்யக்கூடாது. ரொம்ப வந்து நல்லதுக்கே காலமில்லாத திமிரா பேசக்கூடிய ஒரு இந்த காலத்தையே முஸ்லீம் ஆண்கள். என்ன வீட்டு வாசலில் வண்டியை போடுவாங்க, கேட்டால் மூஞ்சி உடைச்சிடுவோம். இஸ்லாத்தில் இருக்கா? வீட்டு வாசலில் அடைச்சி வண்டியை போட்டுட்டு எப்படி போகிறதுன்னு கேட்டால் நான் தொட்டேன்னா வண்டியை தொட்டால் மூஞ்சி உடைச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிற முஸ்லீமுங்க தான் இந்த காலத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த அம்மா ஒரு ஒரு இதை எடுத்துக்கிட்டு போய் பொய்யான ஒரு Token எடுத்துகிட்டு போய் கேட்டால், அப்பா எனக்கு பசிக்குது எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்கறது வேற, பொய்யான Token கொண்டு போய் கொடுத்து ஏமாத்துறதுங்கிறது வேற. அது வந்து அடுத்து உண்மையான Token கொடுத்தவங்களை சாப்பாட்டை அபகரிக்கிற மாதிரி. மறுபடியும் ஒரு உலையா வைக்க போகிறா. அவங்க சொன்ன மாதிரி அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்திருக்குது. இன்னொரு எக்ஸ்ட்ராவும் யாராவது வந்து ஏமாந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஒரு உலை வைக்கிறதும் இருந்திருக்கலாம். அது வச்சாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்களுக்கு கோபம் வந்தது, இந்த மாதிரி பொய்யா வந்து ஏமாத்துறியே, பொய்க்கு கிடைச்ச பரிசு தானே தவிர இது வந்து சோத்துக்காண்டி பஞ்சத்துக்காண்டி கொடுத்ததில்லை. ஆனால் அவங்க அந்த புர்காவெல்லாம் போட்டு கலட்டி அந்த அம்மா அடித்தது வயசானவங்க. அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருந்தால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள். அதனால் அதையெல்லாம் செய்யக்கூடாது யாருமே. லேடிஸ் மேலே கை வச்சது தப்பு. அது மட்டும் இல்லை, மறுபடியும் மறுபடியும் திரும்பி திருப்பி மலங்க மலங்க அடிக்கிறா பார்த்தா. அது பார்த்தேன் நான், கஷ்டமாக இருந்துச்சு. அது நான் பதிவு பண்ணணும்னு பதிவு என்னோட கடமைக்கு நான் பதிவு பண்ணிட்டேன். யாரும் அது மாதிரி செய்யாதீங்க, இல்லைண்டா இல்லைன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு Token கிடைக்காவிட்டாலும் நீங்கள் போய் அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க இருந்தால் தான் கொடுப்பாங்க, இல்லாக்காட்டி அவங்க கொடுக்க முடியாது. அவங்க வந்து என்ன செய்வாங்க, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வருத்தப்படக்கூடாது. அது இன்னொருத்தன், நான் போன வீடியோவில் கூட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். ஒருத்தன் வந்து ஃபாத்தியா ஓதுறாரு, ஃபாத்தியா ஓதுறதுக்கு 5000 வாங்கிட்டாரு. பழைய வீடியோவில் பாருங்கள், அதில் தெரியும். செய்வனே என்னமோ என்னமோ போட்டிருப்பேன். ஃபாத்தியா ஓதுறதுக்கு 5000 ரூபா வாங்கிட்டாரு. அதுக்கு பிறகு அந்த பையன் என்ன சொல்லியிருக்காரு, துபாயிலிருந்து வந்து வந்து ஏழைங்களுக்கு நான் சோறு போடணும், எவ்வளோ செலவு பண்ண போகிறோம், 2000 ரூபா செலவு பண்ணி சோறு போடலான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ அந்த காசை கொடுன்னு வாங்கிட்டார். கேட்டதுக்கு நான் தான் ஏழை, எனக்கு தான் வேணும், ஏழைங்கெல்லாம் என்னை விட ஏழை யாரும் கிடையாதுன்ட்டு அந்த காசையும் வாங்கிட்டார். அப்போது 5000 2000 7000 எங்கே பிஸ்மில்லாம் ஃபாத்தியா ஊதுனதுக்கு, எங்கே அந்த தாயத்தை குரான் வச்சுட்டு ஊதுனதுக்கு. சரியா? அதெல்லாம் முடிஞ்ச கடைசியில் என்ன செஞ்சிட்டார், இப்போது அந்த பையனுக்கே கூப்பிட்டு, பையனாக இருக்கான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, நான் தான் உஸ்தாது, நீ தான் என்னோட முறியுது, அதனால் இனிமேல் நீ எனக்கு அடிமை, நான் என்ன சொன்னாலும் அதை நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பையத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு பையத்தை கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு இப்போ அந்த பையனுக்கு தான் பொண்ணையும் கட்டி வச்சு என்ன 25 பையன் நகையும் அந்த பையனையும் போட வச்சு பொண்ணுக்குண்டு கட்டி கொடுத்து முடிச்சிட்டார். எப்படி ஃபாத்தியா ஓதுறது, எப்படி தர்கால ஃபாத்தியா ஓதுறது எப்படி தெரிஞ்சுக்கிட்டா, அப்படி நீ மீறினேன்னா உனக்கு நான் சேவனை பண்ணிடுவேன். என்ன குரானில் சேவனை பண்ண முடியுமா? குரான் சேவனைக்குரியதா இல்லை தர்கா சேவனைக்குரியதா? பாசா நாய சாலம் பாசா நாயகத்தில் வாசல் நடக்கக்கூடிய சம்பவமா இதெல்லாம்? இதெல்லாம் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இதை போட்டால் உடனே பேட் கமெண்ட் போடுவானுங்க வந்து என்ன. அதனால வந்து ஜமாத்துங்கிறது அது அப்படி தான் சொல்கிறாங்க. இன்னொரு இதை நீங்கள் வந்து மீடியாவில் பரவுனது தான் தப்பு, மீடியாவில் பரப்புனது தான் தப்பு அப்படின்ட்டு. இது மீடியாவில் பரப்புன தப்புன்னு சொன்னாலும் அவர் நியாயத்துக்கு இல்லாட்டி இந்த அம்மாவுக்கு நியாயம் கிடைச்சிருக்குமா? இது மாதிரி தான் என்ன மற்றவங்களையும் செய்வாங்க. இந்த நியாயங்கிறது ஒன்று வெளியே வராது, அவங்களுடைய தன்னோட தவறுகளை உணர்ந்திருக்க மாட்டாங்க. அதனால் மீடியாவில் போட்டவர் மேலே தப்பு. இன்றைக்கி எல்லாரும் இந்த மீடியா போட்டவர்கள் மாதிரி இப்போ திட்டி தீர்த்துட்டு இருப்பாங்க எல்லாருமே அந்த ஊருக்காரங்க. நீதானா மீடியாவில் எடுத்து போட்டேன் எடுத்து போட்டேன்னு. அந்த மீடியாவில் அவர் எடுத்து போட்டதுனால தான் 4 பேர் ஏண்டு கேட்க முடிஞ்சது. இல்லாட்டி அவங்களையெல்லாம் போய் கிட்ட கிட்ட நெருங்க முடியாது. ஜமாத்துக்காரனுங்க இப்போ என்ன சொன்னேன், இப்போது அவ்வளோ பொண்ணு நகை போட்டு இவ்வளோ பொண்ணு ஏமாத்தினா அவனை போய் கேட்க முடியுமா? நேரில் தான் டெய்லி பார்க்குறேன். நம்மளாம் அவங்க இது பண்ணாமல் இருந்தால் சரி, நம்மளுக்கு தான் பாதுகாப்பு வேணும். அப்போ நம்ம பொதுப்பணியில் தான் நம்ம பேச போகிறோம் அதெல்லாம். அது மாதிரி அவர் மீடியாவில் போட்டவர் மேலேயும் தப்புன்னு முழுசாக சொல்ல முடியாது. ஒரு வகையில் நம்ம இஸ்லாத்துடைய கண்ணியம் பாதிக்கப்படுதே தவிர அவர் சொன்னது நியாயத்துக்காண்டி போராடி இருக்கார். அந்த அம்மாவுக்கு நியாயம் கிடைச்சது. எல்லாரும் எப்படி ஜமாத்துனா எப்படி நடக்கும் என்னங்கிறது தெரிஞ்சுட்டா ஜமாத்துக்காரர்களுக்கு உள்ள அந்த பித்து ஆணவம் வந்து அடங்கியிருக்கும். மன்னிப்பு கேட்டாங்களே, அது மாதிரி அந்த அம்மாவை என்ன செய்யணும்? நான் இதை தான் இதில் பதிவு பண்ண விரும்புகிறேன். தப்புங்கிறது ஜமாத்காரர்கள்ட்ட மட்டும் இல்லை, தப்புங்கிறது அந்த அம்மா கிட்ட தான் இருந்தது. ஆரம்பிச்சதே தப்பு ஆரம்பிச்சதே அந்த அம்மா கிட்டே இருந்து தான். அதனால் அந்த அம்மாவும் மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டு அது மட்டும் இல்லை, ஜமாத்துக்காரெலாம் நான் மன்னிச்சிட்டேன், எனக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஒற்றுமை ஆகிட்டோம், இதை பெருசுப்படுத்த வேணாம். ஏன்னா இதை ஒரு பெரிய கேஸாக்கி பெரிய வந்து பிஜேபி கூட்டம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் என்ன நியூஸில் பார்க்கல, ரீல்ஸில் பார்த்தது தான். அதுக்கு அவங்க மேலே கேஸ் போட்டு மனித உரிமை ஆணையம் கேஸ் போட்டது, அது பேசி இது பேசி போட்டது அப்படிங்கலாம் வருது. அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் அந்த அம்மா இடம் கொடுக்கக்கூடாது. அதுக்கெல்லாம் அந்த அம்மா இடம் கொடுக்காம இஸ்லாத்து இப்போ அந்த அம்மா தான் இஸ்லாத்துக்கு ஒழுங்காக இப்போ வீடியோ போட்டவர் அந்த அம்மா கண்டி போட்டார், மன்னிப்பு கேட்டவங்களும் கேட்டுட்டா. இப்போ அந்த அம்மா என்ன செய்யணும்? இஸ்லாம் 4 பேர்கிட்ட தலைக்குறைவாக பேசுகிறாங்க அப்படிங்கிறப்போ இஸ்லாம் அவங்க சோறு போடுறதுக்காண்டியெல்லாம் அவங்க யாரையும் விரட்டலை, நான் வந்து தவறாக வந்து ஒரு ஆர்வ கோளாறுல நான் இந்த மாதிரி Token எடுத்து போய் கேட்டது தான் தப்பு, அதுக்கு தான் அவங்க வந்து அப்படி கோவம் வந்துருச்சு, அவங்க மன்னிப்பு கேட்டுட்டாங்க, அல்லாக்காண்டி நான் மன்னிச்சிட்டேன், அதனால் இதை இப்படியே விட்டுருங்க அப்படின்னு கோர்ட்டு கேஸெல்லாம் போக விடாத அளவுக்கு அந்த அம்மா தான் சால்வ் பண்ணணும். அதை அந்த அம்மா எடுத்துக்கிட்டு கேட்பார் பேச்சு போயிட்டு கேட்டுக்கிட்டு 4 பேர் முன்னாடி கேவலப்படுத்தினாங்க அப்படின்ட்டா அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு வன்மை இருக்கணும் இல்லையா? அந்த ஊர் மேலேயும் அந்த இது மேலேயும் வன்மை இருந்தால் தானே அதை அவங்க கொண்டாடுவாங்க. வன்மை இல்லாதவங்களாக இருந்தால் அவங்க மற்ற பேரை பேச்சை கேட்டுட்டு கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அவங்களா பார்த்து கோர்ட்டில் கேஸ் போட்டால் தான் உண்டு, இல்லாட்டி எப்படி கோர்ட்டு கேஸ் ஆகும்? ஆனால் அந்த அம்மா வந்து ஊருக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்டு, நான் செஞ்ச தப்பு என் தப்பு தான், ஆரம்ப தப்பு, அதனால தான் அவங்க அப்படி செஞ்சாங்க. வெல்கம்ப்பா, welcome video apology sister. அதனால் அந்த அம்மாவும் வந்து மன்னிப்பு கேட்கணும். அவங்க ஜமாத்காரக மன்னிப்பு கேட்டுட்டா, ஆல்ரெடி கேட்டதாக தான் வந்துச்சு நேற்று. அந்த அம்மாவும் மன்னிப்பு கேட்கணும். காரணமே அந்த அம்மா தான். இன்றைக்கி மற்ற மதத்துக்காரங்களாம் எடுத்து அதை வச்சு பேசி கொண்டாடி அதை கோர்ட்டு வரைக்கும் கேஸ் வரைக்கும்லாம் போய் இஸ்லாத்தை கேவலப்படுத்துகிற அளவுக்கு ஆக்குதுங்கிறப்ப அதை அந்த அம்மா வந்து நினச்சி தான் தடுக்கணும். ஏன்னா தவறு அந்த அம்மா செஞ்சது. அவங்க ஜமாத்காரக வந்து சாப்பாட்டுக்காக அப்படிலாம் யாரையும் அடிக்கலை. அது அந்த அம்மாவோட Token கொண்டு வந்து தவறான Token கொண்டு வந்து கொடுத்தது ஒரு பெரிய தப்பு. ஒரு பெண், அதுவும் ஒரு பெண்ணு மெஹராஜ் ராஜும் உம்ராவும் அதுமா வந்து ஒரு இதில் அப்படி தவறாக பண்ணலாமா? அதனால் நேரடியாக போய் எனக்கு Token கிடைக்கல, எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டிருந்தா அவங்க ஏதாவது செஞ்சிருப்பாங்க. மெஹராஜ் ராவ் அன்னைக்கு யாரும் வந்து கேட்காம இருக்க போகிறதில்ல. என்னமோ கொஸ்டின் கேளு கொஸ்டின் கேளுன்ட்டே இருக்குது. என்ன கொஸ்டின் கேட்க சொல்கிறதுன்னு தெரியல. வாட்சிங் ஃப்ரம் ஹோம் ஆன்சர். வாட்சிங் ஃப்ரம் ஹோம், வீட்டில் இருந்தால் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குது. அதுக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் எங்கே போகலாம்? எங்கே வைக்க? இப்படி வைக்கவா? இப்படி வைக்கிறேன், கீழே வைக்கிறேன், இங்கே வைக்கிறேன், இங்கே வைக்கிறேன், இப்படி வச்சிடறேன். அந்த கொஸ்டினுக்கு முடிஞ்சால் பதில் சொல்லுங்கள். அதே மாதிரி கேட்க சொன்னிச்சு, அதனால் நான் கேட்டிருக்கேன் அந்த கொஸ்டினை. நல்லா தப்புங்கிறப்ப உடனே எல்லாம் ஒருத்தரை பற்றி பேசுனா திட்டினா ஒரே பக்கமாக செய்கிறாங்க. அந்த கேரளாவில் அப்படி தான் ஃபஸ்ட்டு அந்த பொண்ணுக்காண்டி சப்போர்ட் பண்ணிவிட்டு, சிம்சிதாக்காண்டி சப்போர்ட் பண்ணிவிட்டு தீபக்கை பற்றி ஒரு தப்பாக பேசினாங்க. அப்புறம் அவர் இதான பிறகு அப்படியே மாறி திருப்பி அந்த பொண்ணுக்கு மாற்றிட்டு பேசுகிறாங்க. நாளைக்கு அந்த பொண்ணு எதாவது பண்ணிட்டோம்னா திருப்பி இப்படி இந்த கமெண்ட்ஸ் போடுறது வந்து மாற்றி மாற்றி கமெண்ட்ஸ் போடாதீங்க. என்ன நியாயம் எதுமோ அதை பொறுமையாக யோசனை பண்ணி பாருங்கள். தப்பு எங்கேருந்து, தப்பை மட்டும் தப்புன்னு சொல்லலாம். இந்த அவங்க அடித்ததோ புர்கா கலட்டினதோ ரைட்டுன்னு சொல்லல. பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அம்மா மனசு தாங்கின மனசாக இருக்கும். இருக்கிறாங்க மற்றவங்களாக இருந்தால் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும். அது மாதிரிலாம் இல்லாதது அவங்க ஹயாத்து நல்லா இருக்கணும். அதனால் அந்த அம்மா நல்லா இருந்தாங்கன்னா அந்த அம்மாவும் ஒரு மன்னிப்பு வீடியோ போடணும். நான் செஞ்சது தப்பு, என் ஊருக்கு நான் வந்து என் ஊர் நம்பிக்கை என்ன பேரை கெடுக்கிற மாதிரி நான் பண்ணிட்டேன், அது தப்பு, நான் மன்னிப்பு கேட்டுறேன். ஜமாத்தார்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்டுறேன், உங்களுக்கு கோபத்தை உண்டாக்குற மாதிரி நான் செஞ்சிட்டேன், நான் அவங்க நேர்லேயே கேட்டிருக்கலாம், அதனால தான் உங்களுக்கு கோபம் வந்துச்சு, அல்லாஹ் காண்டி மன்னிச்சிட்டேன் நான், எங்களுக்குள்ள பிரச்சனை ஊரோடு முடிஞ்சிருச்சு, இது கோர்ட்டு கேஸுன்னு போக வேணாம். ஏன்னா அடுத்த மாதத்துக்காக அதை வந்து கோர்ட்டு கேஸுன்னு கொண்டு போகிற மாதிரி ரீல்ஸில் பார்த்தேன், யார் யார் மேலேயே கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அதையெல்லாம் அந்த அம்மா வாபஸ் வாங்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க சொல்கிறாரு, லைவாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து பீஸ் ஆஃப் மைண்ட் சம்மந்தமாக, Motivation சம்மந்தமான பேச்சு தான் பேசுவேன். அதனால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பெல் பட்டன் அழுத்தி என்னோடய பழைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள், நிறைய போட்டிருக்கேன், அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஓகே, பாங்கு சொல்கிறாங்க. பாங்கு சத்தம் கேட்குறீங்கன்னா நான் கண்டினியூ பண்ணுறேன். பாங்கு சத்தத்தை நீங்கள் கேட்பீங்க, அழகான பாங்கு சொல்வார், உங்களுக்கு கேட்குதான்னு சொல்லுங்கள் பாங்கு சத்தம். ஓகே, நான் ஃப்ரெண்ட்ஸ் முடிச்சுக்கிறேன். எப்பவும் ஒரு பக்கமாக பேசாதீங்க. அதை வாங்க சொல்லும்போது நம்ம ஆஃப் பண்ண வேணாம், இருக்கட்டும், வாங்கும்போது முழுசாக கேட்குதுன்னு பாருங்கள். எப்போ ஒரு பக்கமாக தீர்ப்பு பேசாதீங்க, ரெண்டு பக்கமாக ஆராயணும். இந்த ஊருக்காரக பார்த்தீங்கன்னா இதை ஷேர் பண்ண, அந்த அம்மாப்பட்டினக்காரக பார்த்தீங்கன்னா பார்க்குற வரைக்கும் இந்த முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். அந்த அம்மா வந்து இதே போல் வீடியோ போட்டு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதே போல் கோர்ட்டு கேஸுன்னு யாராவது மற்றவங்க போயிருந்தாங்கன்னா இந்த அம்மா போய் அதை வாபஸ் வாங்கணும். இந்த அம்மா அதுக்கு உள்ளே அடிக்கக்கூடாது. எல்லாம் வேடிக்கை பாப்பாக தூண்டி விட்டுட்டு நாளைக்கு கடைசி வரைக்கும் இருக்க போகிறது அந்த ஊருக்காரர்களும் அந்த ஜமாத்தும் தான். அதனால் புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும், அடுத்த ஆளை பேச விடக்கூடாது. இது என்னுடைய கருத்தாக நான் என்னோடய மனசுக்கு ஒரு பொறுமையாக நான் பதிவு. ஏன்னா ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு எதை பார்த்தாலும் அதே தான் பேச்சாக இருக்குது. ஒவ்வொரு முன்ன வந்து அது என்ன ஒரு கடையநல்லூரா, அது ஊர் பிரச்சனை, ஊர் பற்றி அவமானப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அம்மாப்பட்டினம் ஊர் பற்றி வருது. அங்கே பார்த்தா கேரளாவில் அந்த பொண்ணு வந்து சிம்சிதான, அது ஒரு முஸ்லீம் பொண்ணு. இப்படி இஸ்லாமியர்களுக்கு தவறான இது வர்றப்ப மட்டும் நல்லா விபரமாக வருது, நல்லா ரீல்ஸ் அதிகமாக ஷேர் பண்ணப்படுது. இதே மற்ற மதத்தில் எத்தனையோ தவறுகள் நடக்குது, அதை பற்றியெல்லாம் எங்கேயுமே வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. முஸ்லீம்கள் எங்கே தவறு நடக்கும் அதை கேவலப்படுத்தலான்னு ஒரு கூட்டம் காவ காத்துட்டு இருக்குது. இதில் வந்து அந்த அம்மா மறுபடிக்கும் ரீல்ஸ் அந்த ரீல்ஸில் பேச விட்டு மன்னிச்சிட்டேன், எங்களுக்கு பிரச்சனை எங்களோட முடிஞ்சிருச்சு, நாங்கள் ஒத்துமையாக இருக்கிறோம் அப்படின்னு எந்த கோர்ட்டு கேஸும் எதுக்கும் போகாத அளவுக்கு அவங்க அதை வாபஸ் வாங்கணும். ஊர் பக்கம் அந்த அம்மா ஒத்துமையாக இருக்கணும். அதுதான் நான் கேட்டுக்கிறேன். இதில் என்னோடய வீடியோக்களை முழுசாக பார்த்து மன நிம்மதி பெறுங்க. நிம்மதி ஒன்று தான், மன நிம்மதி ஒன்று தான் உலகத்தில் பெரிய சொத்து. இறை சிந்தனைங்கிறது ரொம்ப முக்கியம். அது மெஹராஜ் ராவு இறை சிந்தனைங்கிறது ரொம்ப முக்கியமான நாள். அந்த நாளில் இப்படி நடந்திருக்குது அப்படிங்கிறப்ப அதுக்கு அல்லாஹ் பொறுப்பெடுப்பான். ஏதோ ஒரு காரணத்தினால தான் அந்த ஊரை வந்து பெருசாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் அல்லாஹ் இந்த மாதிரி செஞ்சிருப்பான். ஆனால் இதில் நான் பதிவு பண்ணுறது என்னென்னா, ஒரு வேளை சோத்துக்காக எல்லாருமே ரீல்ஸ் போடுறாங்க. ஒரு வேளை சோத்துக்காண்டி அவங்க அந்த அம்மாவை அடிக்கலை. ஆனால் அந்த அம்மாவை அடித்தது தப்பு. புர்கா கலட்டினதெல்லாம் ரொம்ப தப்பு. அதெல்லாம் நான் வந்து சரின்னு சொல்லலை. அவங்க அடித்ததுக்கு காரணம் பொய்யான சீட்டு கொண்டு வந்து கொடுத்ததுக்காண்டி தான் அடிச்சிருக்காங்க. சரியா? பொய்யான சீட்டுன்னா அவங்க எல்லாத்தையும் முட்டாளாக்குறாங்க அந்த இடத்துல. அது மட்டும் இல்லை, உண்மையான அந்த டோக்கனுக்குள்ள யாரும் அவங்களோட சாப்பாட்டை இவங்க வாங்கிட்டான்னா இன்னொருத்தருக்கு Token குறையுமா, சாப்பாடு குறையுமா இல்லையா? இன்னொரு Token குறையுமா இல்லையா? அப்போ அடுத்தவங்க சாப்பாட்டை அபகரிக்கிற மாதிரி தானே ஆகுது. அதனால தான் உங்களுக்கு கோவம் வந்திருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். அதனால் இந்த அம்மா மன்னிப்பு கேட்கணுங்கிறது, மன்னிப்பு கேட்டு வீடியோ போடணும். எந்த கோர்ட்டு கேஸு போனாலும் அந்த அம்மா வந்து ஊருக்காண்டி ஜமாத்துக்காண்டி தான் ஒத்துமையாக இருக்கணும். இதை நான் விரும்பக்கூடிய ஒரு வீடியோ. மன நிம்மதி ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் இடம் கொடுத்து பேச விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சல்லாம் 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 அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.